அனைவருக்கும் வணக்கம். பாரதியாரின் முப்பெரும் நூல்களில் ஒன்று கண்ணன் பாட்டு. 23 தலைப்புகளை கொண்ட கண்ணன் பாட்டில் ஐந்தாவது தலைப்பாக இருக்கக்கூடியது கண்ணன் என் அரசன். பாடல். பகைமை முற்றி முதிர்ந்திடு மட்டிலும் பார்த்திருப்பது அல்லால் ஒன்றும் செய்திடான். நகை புரிந்து பொறுத்து பொறுத்தையோ நாட்கள் மாதங்கள் ஆண்டுகள் போக்குவான். கண்ணன் வென்று பகைமை அழிந்து நாம் கண்ணில் காண்பது அரிது என தோன்றுமே. எண்ணமிட்டு எண்ணமிட்டு சலித்து நாம் இழந்த நாட்கள் யுகமென போகுமே. படைகள் சேர்த்தல் பரிசனம் சேர்த்திடல் பண் உண்டாக்கல் எதுவும் புரிந்திடான். இடையன் வீரமிலாதவன் அஞ்சினோன் என்று அவர் சொலும் ஏச்சிற்கு நாணிலான். கொல்ல பூதம் அனுப்பிடும் மாமனே கோல் உயர்த்துகால் காண்டு களித்திட முல்லை மென்கை மாதர்க்கும் பாட்டிற்கும் மோக முற்றுப் பொழுதுகள் போக்குவான். வான நீர்க்கு வருந்தும் பயிரென மாந்தர் மற்று இவன் போர்க்குத் தவிக்கவும் தானம் கீர்த்தி தாளங்கள் கூத்துகள் தனிமை வேய்ங்குழல் என்றிவை போற்றுவான். காலினைக் கையினால் பற்றிக் கொண்டு நாம் கதி எமக்கு ஒன்று காட்டு இவை என்றிட்டால் நாலில் ஒன்று பலித்திடுங் காண் என்பான். நாம சொல்லின் பொருள் எங்கு உணர்வதே. நாம வன்வழி நம்பி இருக்கவும் நாணமின்றிப் பதுங்கி வளருவான். தீமை தன்னை விலக்கவுஞ் செய்குவான் சிறுமை கொண்டு ஒளிந்து ஓடவுஞ் செய்குவான். தந்திரங்கள் பயிலவுஞ் செய்குவான் சௌரியங்கள் பழகவுஞ் செய்குவான். மந்திரத்தின் பல காட்டுவான் வலிமையின்றிச் சிறுமையில் வாழ்வான். காலம் வந்து கை கூடும் இப்போதிலோர் கணத்திலே புதிதாக விளங்குவான். ஆலகால விடத்தினைப் போலவே அகிலமுற்றும் அசைந்திடச் சீறுவான். வேரும் வேரடி மண்ணும் இலாமலே வெந்து போகப் பகைமை பொசுக்குவான். பாரும் வானமும் ஆயிரம் ஆண்டுகள் பட்ட துன்பங்கள் கணத்திடை மாற்றுவான். சக்கரத்தை எடுப்பது ஒரு கணம் தர்மம் பாரில் தழைத்தல் மறுகணம். அக்கணத்தில் இடைக்கண் ஒன்றும் உண்டோ இதனுள்ளே பகை மாய்ந்திட வல்லன் காண்பான். கண்ணன் எங்கள் அரசன் புகழினைக் கவிதை கொண்டு எந்தக் காலமும் போற்றுவேன். திண்ணை வாயில் பெருக்க வந்து என்னைத் தேசம் போற்றத் தன் மந்திரி யாக்கினான். நித்தச் சோற்றினுக்கு ஏவல் செயவந்தேன் நிகரிலாப் பெருஞ் செல்வம் உதவினான். வித்தை நன்கு கல்லாதவன் என்னுள்ளே வேத நுட்பம் விளங்கிடச் செய்திட்டான். கண்ணன் எம் பெருமான் அருள் வாழ்கவே கலி அழிந்து புவித்தலம் வாழ்கவே அண்ணல் இன் அருள் நாடிய நாடு தன் அவலம் நீங்கிப் புகழில் உயர்கவே என்று பாரதியார் கண்ணன் என் அரசன் என்கின்ற தலைப்பில் சிறப்பானது ஒரு கவிதையை வடிவமைத்திருக்காரு. கண்ணன் பாட்டு 1917 அவருடைய சீடரான பரளிசு நெல்லையப்பா அவர்கள் பதிப்பிக்கிறாரு 1917. கண்ணன் என் அரசன், அதாவது ஒரு அரசன் மக்களுக்கு என்ன செயல்களை செய்யணுமோ அதை செய்யணும், அதை மறந்துட்டு கண்ணன் இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடு பாரதியார் எழுதுகிறாரு. இறுதி முடிவாக கண்ணனாகிய அரசன் என்னென்னலாம் செஞ்சான் அப்படிங்கிற அவருடைய செயலை, கண்ணனுடைய செயலை பார்த்து வியந்து பாராட்டுறாரு. அந்த செயல் தான் சொல்லப்படுது. எங்கள் அரசன் இருக்கானே கண்ணன், அவன் என்ன செய்வான் தெரியுமா? எதிரிகளால் பகை முற்றி அது முதிர்ந்து போக நிலையில் இருக்கக்கூடிய நிலையில் இருந்தாலுமே எதுவுமே செய்யாமல் அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பான். எதற்கும் ஒரு புன்னகை தான் செய்வானே தவிர அதை எதிர்நோக்கி என்ன செய்யணுமோ அதை செய்ய மாட்டான். இப்படியே அவன் என்ன செய்வான் என்ன செய்வான் அப்படின்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து எங்களுக்கு நாட்களும் மாதங்களும் ஆண்டுகளுமே ஓடிக்கொண்டே இருக்கும். இப்படி கண்ணன் பகைவர்களோடு எப்போ போர் புரிவான், எப்போ அழிப்பான் அப்படிங்கிறத நாங்கள் எதிர்பார்த்து கொண்டே இருந்தாலும் அது நடக்காத காரியம் என்று நம்ம தான் மனது சோர்ந்து போகணும். இப்படி எதிர்பார்த்து எதிர்பார்த்து மனம் சோர்ந்து நாட்கள் தான் கழிந்து போய்கொண்டே இருந்தது. எதிரிகளோடு போர் சென்றால் படை வீரர்களை சேர்க்க வேண்டாமா? அதுக்காக துணைவர்களை ஏவர்களையும் சேர்க்க வேண்டாமா? போருக்காக அதிக செலவாகுமே, அதற்கு செல்வத்தை சேர்த்து வைக்க வேண்டாமா? இதுக்காக எந்த வேலையும் நம்ம செய்ய வேண்டாமா என்று அவன்கிட்ட போய் நம்ம முறையிட்டாக்க எதுவுமே இல்லாமல் அமைதியாக இருப்பான். இவன் மாடு மேய்ப்பவன் தானே, இவன் வீரமில்லாதவன், இவன் ஒரு பயந்தாங்கொழி அப்படின்னு மற்றவர்கள் சண்டைக்கு வரக்கூடிய எதிராளிகள் கேட்டாலும் அந்த ஏச்சுக்கும் பேச்சுக்கும் வெட்கப்படாமல் அமைதியாக இருப்பான். கண்ணனை கொலை செய்வதற்காக பூதகி என்னும் பேயை அவனுடைய தாய் மாமனாகிய கம்சன் அனுப்பிச்சுடுறான். அவன் கூட உல்லாசமாக அரசன் என்ற அரசாட்சி புரிஞ்சு இந்த பூலோகத்தை ஆட்சி பண்ணுறான். ஆனால் எல்லாவற்றுக்கும் முதன்மையாக இருக்கக்கூடிய கண்ணன் ஆயர்குல பெண்களோடும் அவர்கள் ஆடுகின்ற ஆட்டம் பாட்டங்களோடும் மனம் கழித்து அதனிலே மனதை செலுத்தி பொழுதை கழிக்கின்றான். மழை வராதா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கிற பயிர்கள் போல இவன் வனம் வறங்கி வரமாட்டானா, போருக்கு தயாராக மாட்டானா, மனம் திருந்தி வரமாட்டானா என்று தவிக்கும் பொழுது இவனோ சங்கீதம், தாளம், கூத்து, தனிமையில் அமர்ந்து குழலூதுதல் போன்ற செயல்களில் மனதை செலுத்திக்கிட்டு இருக்கானே அப்படின்னு பாரதியார் தவிக்கிறார்.
அவன் காலை பிடித்து கொண்டாவது எங்களுக்கு ஒரு வழிகாட்டு அப்படின்னு கெஞ்சினா நாளில் ஒன்று பழித்திடும் பார் என்று சொல்லுவான். இதற்கு என்ன பொருள்னே தெரியாத பட்சத்தில் நாமெல்லாம் அவனது பலத்தை நம்பி இருக்கையில் இவனோ சிறிது கூட வெட்கம் இல்லாமல் பதுங்கி கிடக்கின்றான். சில நேரம் தீமைகளை ஒழித்து காட்டவும் செய்கின்றான். சில நேரம் ஓடி எங்கேயோ ஒளிஞ்சு போயிடுறான். சிறுமைப்பட்டவனாக காணப்படுகின்றான். தந்திரங்களும் நல்ல செய்கின்றான், சௌகரியங்களும் ஏற்படுத்தி கொள்கின்றான், மந்திர சக்தியையும் காட்டுகின்றான். சில நேரங்களில் வலிமை இல்லாதவன் போல காட்சி தருகின்றான். சரியான காலம் வரும், அதற்காக அமைதியாக இரு என்று அவனுடைய அமைதியான சூழலை நமக்கு காட்டுது. ஒரு கணத்தில் புதிய மனிதனாக உருவெடுத்து விடுகின்றான். அது எவ்வாறாக இருக்கிறது என்றால், ஆழகால விஷத்தைப் போல இவ்வுலகமே அஞ்சி நடுங்கும்படி ஆடும்படி சீறுகின்றான். வேர்களும் வேர் இருக்கின்ற மண்ணும் இல்லாமல் பகைகள் வெந்து போகும்படி பொசுக்கி விடுகின்றான். உலகமும் வானமும் 1000 ஆண்டுகள் பட்ட துன்பங்களை ஒரு நொடி பொழுதுல மாத்திடுறான். அவன் கையில் இருக்கின்றது சக்கர ஆயுதப்படை. அந்த சக்கரத்தை கொண்டு ஒரு கணத்தில் எடுக்கின்றான். அது மறுகணம் அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய தர்மங்கள் ஓங்கி வளர்ந்து அடுத்த நொடியிலேயே அவன் கையில் வந்து அமர்கின்றது. இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட நேரங்களில் ஏதோ ஒன்று நடக்குது. அந்த கண் நொடி பொழுதுல, கண் இமை பொழுதுல, கை நொடி பொழுதுல எல்லா விஷயங்களையும் செய்து விடுகின்றான் கண்ணன். இந்த குறுகிய காலத்துக்குள்ளே எப்படி இவனால் மட்டும் பகையை அழித்திட முடியுது அப்படிங்கிற மாதிரி பாரதியார் வியந்து போற்றுகிறாராம். கண்ணன் என்னும் எங்கள் அரசன் புகழை நான் கவிதையால் எப்படி நான் போற்றி பாட முடியும்? அவனுடைய புகழ் அளப்பரியது. அந்த நொடி பொழுதிலேயே அமைதியாக இருந்தவன் உலகத்தில் தர்மங்கள் நிலைத்து ஓங்கச் செய்தான், பகைமைகள் எல்லாம் அழித்து விட்டான். அப்பேற்பட்ட புகழை நான் எப்படி பாடுவது? நான் திண்ணை வாசல்ல கூட்டத்தான் வந்தேன், ஆனால் என்னை வந்து தேசத்துக்கே மந்திரியாக வைத்தான். அன்றாட சோற்றுக்காக நான் கேட்க வந்தேன், எனக்கு நிகரற்ற செல்வத்தை கொடுத்து உதவினான். வித்தை எதுவுமே கற்றுக்கொள்ளாத எனக்கு வேத நுட்பங்களை கற்றுக் கொடுத்தான். கண்ணன் எனும் அரசன் எனக்கு அருளாளன், உன்னுடைய அருள் வாழ்க. கலியின் கொடுமை அழிந்து பூமியெல்லாம் பெருமை ஓங்கி வளர்க. கண்ணன் என் அண்ணலுடைய அருள் பெற்று நாட்டில் இருக்கக்கூடிய துன்பங்களெல்லாம் நீங்கி இந்த உலகம் எப்போதும் புகழோடு உயரட்டும் என்று பாரதியார் கண்ணனை கண்ணன் என் அரசனாக ஏற்று, ஒரு அரசன் நாட்டை எப்படி காக்க வேண்டும், நாட்டில் உள்ள வளங்களை எப்படி பெருக்க வேண்டும், நாட்டு மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை முன்னிறுத்தி இந்த கவிதையை பாடியிருக்கின்றார். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். பாரதியாரின் முப்பெரும் நூல்களில் ஒன்று கண்ணன் பாட்டு. 23 தலைப்புகளை கொண்ட கண்ணன் பாட்டு.